நாட்டின் தலைமை நீதிபதியாக தற்காலிகமாக மலாயா தலைமை நீதிபதி நியமனம். தொழில்நுட்ப கோளாறுக்கு பின்னர் மாய்க்காசை முறை வழக்கு நிலைக்கு திரும்பியது. ரவுப் செல்காம் டிஜி கோபுரம் நாசமடைந்ததால் 8 இடங்களில் சேவைகள் பாதிப்பு. மலாக்கா டாங் அனும் இடைநிலை பள்ளியில் தீ. ஆசிரியர் அறைகள், நிர்வாக அலுவலகம் தீயில் எரிந்தன. தாவாவில் பள்ளி விளையாட்டுப் போட்டி தினத்தில் பேராசூட்டில் குதித்த கடற்படை வீரர். குதூகலத்தில் மாணவர்களும் பெற்றோர்களும். நாட்டின் தலைமை நீதிபதி பொறுப்பு நிரப்பப்படும் வரை நடப்பு மலாயா தலைமை நீதிபதி தான்ஸ்ரீ அசானா முகமது அஷிம் அப்பொறுப்புகளை தற்காலிகமாக கவனித்து வருவார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்ட விதிகளுக்கு ஏற்ப இம்முடிவு அமைவதாக புத்ராஜெயா கூட்டரசு நீதிமன்றத்தின் தலைமை பதிவாளர் அலுவலகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தலைமை நீதிபதி பொறுப்பு காலியானாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டு அவரால் பணியாற்ற முடியாமல் போனாலோ அல்லது வெளிநாட்டில் இருந்தாலோ மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் அப்பொறுப்புகளை கவனிப்பார். ஒருவேளை அவரும் நாட்டில் இல்லாத பட்சத்தில் மலாயா தலைமை நீதிபதி அப்பொறுப்பை இடைக்காலமாக கவனிக்க முடியும் என அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. இந்நிலையில் நீதியின் பாதுகாவலர்களாக மலேசிய நீதித்துறை எப்போதும் தனது பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்து வருகிறது. அவ்வகையில் மக்களுக்கும் நாட்டுக்கும் முழு அர்ப்பணிப்புடன் அது தொடர்ந்து சேவை செய்யும் என்றும் அவ்வறிக்கை சுட்டிக்காட்டியது. 6 ஆண்டுகளாக நாட்டின் தலைமை நீதிபதியாக இருந்த துன் தங்கு மைமுன் துவான்மாட் புதன்கிழமையோடு கட்டாய பணி ஓய்வு பெற்றதை அடுத்து அப்பொறுப்பு காலியாகியுள்ளது. மலேசிய நிதி பரிபாலனத்துறை வரலாற்றிலேயே அந்த உயரிய பொறுப்புக்கு நியமிக்கப்பட்ட முதல் பெண் என்ற பெருமை கூறியவர் தங்கு மைமுன்.
பினாங்கில உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
செவ்வாய்க்கிழமை தொழில்நுட்ப சிக்கலை எதிர்கொண்ட பிறகு மாய்காசே பணமில்லா உதவி அமைப்பு நேற்று காலை அதன் வழக்கமான கடையில் பரிவர்த்தனைகளுடன் சேவையை மீண்டும் தொடங்கியது. தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக பெறுநர்களிடம் இருந்து வாங்குதல்களை செயல்படுத்த முடியாத ஒன்று அல்லது இரண்டு சில்லறை விற்பனை கடைகள் இருப்பதாக மாய்காசே அறக்கட்டளையின் பிரதிநிதி ஒருவர் தெரிவித்தார். அமைப்பில் புதுப்பிப்பை கண்ட பிறகு வாங்குபவர்களிடம் இருந்து ஒன்று அல்லது இரண்டு அழைப்புகளை பெற்று வருகிறோம். அவர்கள் சில சில்லறை விற்பனை கடைகளுக்கு சென்றிருந்தனர், ஆனால் கொள்முதல் செய்ய முடியவில்லை என அவர் கூறினார். ஆனால் இது ஜூலை 1ஆம் தேதி நடந்த சம்பவத்தினால் வணிகர்களுடன் நிலுவையில் உள்ள சிக்கல்களே காரணம் என்பதால் அவை முதலில் அவர்களின் முனையங்களில் தீர்க்கப்பட வேண்டும். தொழில்நுட்ப சிக்கல்களுக்கான காரணத்தை நாங்கள் இன்னும் கண்டறிய முயற்சிக்கிறோம் என அந்த பிரதிநிதி தெரிவித்தார். சாரா எனப்படும் சுபங்கான் அசாஸ் ரஹ்மா உதவியை பெற்றவர்கள் தங்கள் மைக்காட்டில் வரவு வைக்கப்படும் பணத்தை பயன்படுத்துகிறார்கள். மாதத்தின் ஒவ்வொரு முதல் நாளிலும் பெறுநர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வர்த்தக மையங்களில் சாரா என்று லேபிளிடப்பட்ட அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சாரா கவுண்டரில் பணம் செலுத்த ஒரு நிலையான தொகையை பெறுகிறார்கள். அவர்கள் வரவு வைத்த பணம் டிசம்பர் 31ஆம் தேதி வரை காலாவதியாகாது. மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வர்த்தக மையங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட பிறகு தொகை கழிக்கப்படும். சைபர் ஜெயாவில் 20 வயது பல்கலைக்கழக மாணவியை கொலை செய்ததன் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக பேர்வழிகள் ஜூலை 10ஆம் தேதி வரை 7 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டனர். இதற்கு முன்னர் தடுத்து வைக்கப்பட்ட உத்தரவை மேலும் 7 நாட்களுக்கு நீட்டிப்பதற்கு மஜிஸ்ட்ரேட் கைராத்தோல் அனிமா ஜிலானி அனுமதித்துள்ளதாக செப்பாங் போலீஸ் தலைவர் நொர் இசாம் பஹாமான் தெரிவித்தார். மாணவி மனிஷா பிரீட் கௌர் அகாரா கொலை தொடர்பில் ஒரு ஆடவன் 19 மற்றும் 20 வயதுடைய 2 பெண்களை ஜொகூர் பாரு, நெகிரி செம்பிலான், குமிஞ்சேவில் ஜூன் 26ஆம் தேதி காலை 9 மணிக்கும் ஜூன் 27ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கும் இடையே போலீசார் கைது செய்தனர். மனிஷா பிரீட் கௌருக்கு அனைத்து 3 சந்தேக பேர்வழிகளும் அறிமுகமானவர்கள் என இதற்கு முன் நோர் இசாம் கூறியிருந்தார். ஜூன் 24ஆம் தேதி அடுக்ககம் ஒன்றில் காலை 10 மணியளவில் மனிஷா பிரீட் இறந்து கிடந்தது அவரது தோழியின் மூலம் தெரிய வந்தது. இதனிடையே மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டுவரப்பட்ட சந்தேக பேர்வழியான ஆடவனை கொலையுண்ட மாணவியின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் திட்டிக்கொண்டே நெருங்கிய போது ஏற்பட்ட நெருக்கடியை தவிர்ப்பதற்கு போலீசார் தலையிட்டனர். சிவப்பு டி-ஷர்ட்டை அணிந்திருந்த நபர் எனது சகோதரியை கொன்றுவிட்டாயே என்று கூச்சலிட்டுக் கொண்டே நீதிமன்றத்தில் இருந்து வெளியேறிய சந்தேக பேர்வழியை நெருங்கிய போது தேவையில்லாத அசம்பாவிதம் ஏற்படுவதை தடுக்க போலீசார் உடனடியாக தலையிட்டு நிலைமையை கட்டுப்படுத்தினர்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
இஸ்கண்டார் மலேசியாவில் 64 கார் கழுவும் மையங்களில் ஜொகூர் போலீஸ் நடத்திய அதிரடி சோதனைகளில் மொத்தமாக 150 பேர் கைதாகியுள்ளனர். அவர்களில் 147 பேர் உள்ளூர் ஆடவர்கள், 3 வெளிநாட்டவர் என மாநில போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். முறையான பயணப்பத்திரம் இல்லாது போதைப் பொருள் உபயோகம் மற்றும் விநியோகம், இணைய சூதாட்டம் உள்ளிட்ட குற்றங்களை குறிவைத்து நேற்று முன்தினம் அந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் கைதானவர்களில் பலருக்கு பெர்மிட் இல்லை, பலர் அனுமதிக்கப்பட்ட காலத்திற்கு மேல் இந்நாட்டில் தங்கியுள்ளனர். அவர்களை வேலைக்கு வைத்த கார் கழுவும் மையங்களில் உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படலாம் என டத்தோ குமார் எச்சரித்தார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 1 லட்சம் ரிங்கெட் வரையில் அபராதம், 2 முதல் 5 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் சில சந்தர்ப்பங்களில் பிரம்படியும் விதிக்கப்படலாம். இவ்வேளையில் சட்டவிரோத தண்ணீர் குழாய் இணைப்பு, வணிக பெர்மிட் விதிமீறல், விலைப்பட்டியலை காட்சிக்கு வைக்க தவறியது உள்ளிட்ட குற்றங்களும் அடையாளம் காணப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சூபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Rao டோங்கில் செல்காம் டிஜிக்கு சொந்தமான தொலைத்தொடர்பு கோபுரம் நாச வேலை காரணமாக சேதமடைந்ததாகவும் சுற்றியுள்ள பகுதிகளில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. MCMC எனப்படும் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையத்தின் முதற்கட்ட விசாரணைகளில் கோபுரம் மற்ற 8 பரிமாற்ற கோபுரங்களை இணைக்கும் சேகரிப்பாளராக செயல்பட்டதாக பஹாங் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஃபட்சிலி மொஹமட் கமால் தெரிவித்தார். Kampung Gesing, Sungai Ruan, Kampung Jelu, Bukit Pampong, Kampung Cendra Cincin, Kampung Tanjung Putus, Kampung Temau மற்றும் கம்போங் காலிஹிலிர் ஆகிய இடங்களில் உள்ள கோபுரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த நாசவேலை செயலால் பல உபரி பாகங்கள் சேதமடைந்து செயல்படவில்லை என்பதால் கையிருப்பில் உபரி பாகங்கள் கிடைத்தால் மட்டுமே அவற்றை மாற்றியமைக்க முடியும் என கூறப்பட்டது. பாதிக்கப்பட்ட கோபுரங்களை கட்டம் கட்டமாக மீண்டும் செயல்படுத்தும் தற்காலிக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஃபட்சீலி தனது முகநூலில் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கு அருகில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் இருந்தால் உடனடியாக தகவல் தெரிவிப்பதோடு அதிகாரிகளுடன் ஒத்துழைக்குமாறு பொதுமக்களை அவர் கேட்டுக்கொண்டார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இன்று அதிகாலை மர்லிமாவில் உள்ள டாங் அனோம் இடைநிலை பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 ஆசிரியர் அறைகள் மற்றும் பள்ளி நிர்வாக அலுவலகம் எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த தீ விபத்தில் பொருட்சேதம் மட்டுமே ஏற்பட்டது என்றும் மாறாக எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் மெர்லிமாவ் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய செயல்பாட்டு தளபதி முகமது சுக்கூர் முகமது அலி கூறியுள்ளார். தகவல் கிடைத்த உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்த 19 தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரும் முயற்சியில் ஈடுபட்டனர் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இருந்தபோதும் தீயணைப்பு முயற்சிகள் இன்னும் நடந்து வருவதோடு இவ்விபத்திற்கான காரணம் குறித்த விசாரணை தற்போது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தாவாவில் இருக்கும் லிட்டில் கெலிப்ஸ் மழலையர் பள்ளி ஒன்றின் விளையாட்டு தினத்தில் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திடலில் எதிர்பாராத விதமாக திசை மாறி திடீரென பேராஷூட்டில் தரையிறங்கிய மலேசிய கடற்படை வீரரின் ரோயல் மலேசியன் நேவி காணொலியை அப்பள்ளியில் பயிலும் குழந்தையின் பெற்றோர் ஒருவர் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளார். தவறுதலாக இடம் மாறி தரையிறங்கி இருந்தாலும் அது அன்றைய நிகழ்வின் சிறப்பம்சமாகவே மாறியுள்ளது என்றும் மைதானத்தில் குழுமியிருந்த குழந்தைகளும் பெற்றோர்களும் உற்சாகமடைந்து அவரை சுற்றி வளைத்து தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதையும் காணொலியில் காண முடிந்தது. பள்ளியில் தரையிறங்கிய அந்த நேவி வீரர் கடந்த ஜூன் 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் தாவாவில் நடைபெற்ற சிவில் ராணுவ ஒத்துழைப்பு சிமி கர்னிவல் 2025 பேராஷூட் செயல்திறனில் கலந்து கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடற்படை வீரர் ஒருவர் பேராஷூட்டில் லாவகமாக தரையிறங்குவதை பார்க்கும் குழந்தைகள் தாங்களும் எதிர்காலத்தில் ஒரு நேவி வீரராக உருவாக வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தை விதைப்பார்கள் என்று நெட்டிசன்கள் கருத்துரைத்து வருகின்றனர்.
தாய்லாந்து மன்னர் புதிய அமைச்சரவைக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கும் வேளையில் இந்த மறுசீரமைப்பில் ஒரு வாரத்தில் மூன்றாவது நபர் நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்பார். அரசியலமைப்பு சட்ட நீதிமன்றம் தாய்லாந்து பிரதமர் பைத்தோங்தன் ஷினாவத்ராவை இடைநீக்கம் செய்ததை தொடர்ந்து அந்நாட்டில் செவ்வாய்க்கிழமையன்று அரசியல் நெருக்கடி ஏற்பட்டது. போக்குவரத்து அமைச்சரும் துணை பிரதமருமான சூர்யா ஜுன் குராங்குராங்கேட் இடைக்கால பிரதமராக நியமிக்கப்பட்ட போதிலும் அவர் முழுநாள் மட்டுமே அப்பதவியை ஏற்றார். முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் பும்தாம் வி சயாச்சாய் புதிய உள்துறை அமைச்சராக பதவியேற்றதோடு துணை பிரதமராகவும் நியமிக்கப்பட்டார். பைத்தோங்தன் ஷினாவத்ரா பதவி நீக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு புதிய அமைச்சரவையில் கலாச்சார அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதோடு அதிகாரத்தின் உயர்மட்டத்தில் அவர் ஒரு இடத்தை பிடிக்க தயாராக இருந்தார். பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் டொனால்டு டிரம்பின் 36 விழுக்காடு வரி அச்சுறுத்தலை தவிர்க்கவும் அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தை பெறவும் தாய்லாந்து போராடி வருகிறது.